இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர், அதாவது இப்போதைக்கு திரு நரேந்திர Modi அவர்கள் இருக்காரு. சோ இந்தியன் கவர்மெண்டோட ஹெட் அவர் தான் அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் ஒரு எம்பியும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த கேபினெட் மினிஸ்ட்ரியே வந்துட்டு அவருக்கு கீழே தான் ஃபங்க்ஷன் ஆகுது. அவர் தான் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே ஹெட். அவருடைய சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படின்லாம் நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அவருடைய சேலரி ஒரு சராசரியான ஒரு இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ஐடி எம்ப்ளாயியை விட கம்மி தான் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? உண்மைதான். அவருடைய சேலரி ரொம்ப கம்மி. ஆனா அவருக்கு கொடுக்கக்கூடிய மற்ற சலுகைகள் இருக்கு இல்லையா, இந்த perks, அலவன்சஸ், இது எல்லாமே சேர்த்து அதிகமா வருமே தவிர ஒரு பிஎம் உடைய சேலரி அப்படின்றது கம்மி தான். எது எது எவ்வளவு எவ்வளவு டீகோட் பண்ணிடலாமா? பேசிக்கா ஒரு பிரைம் மினிஸ்டர்னா அவருடைய பேசிக் பே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பேசிக் பே வெறும் 50,000 ரூபாய் தான். அதை தாண்டி என்னென்ன அலவன்சஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூவன்சி அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய தொகுதி, அந்த தொகுதிக்கான ஒரு அலவன்ஸ், அது வந்துட்டு 45,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சம்டுவரி அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த சிறப்பு விருந்தினர்கள்லாம், இந்த விசிட்டர்ஸ் மாதிரியோ இல்ல கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்காக செய்யக்கூடிய செலவுகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 3,000 ரூபாய் சம்டுவரி அலவன்ஸ் அப்படின்னு தராங்க. அதுக்கப்புறம் இந்த டெய்லி அலவன்ஸ் மாதிரி ஒரு 2,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அவருடைய டெய்லி டெய்லி ஆக்டிவிட்டிஸ்க்காக வரணும், parliament இருக்கும், அந்த டெய்லி வேலைகள்லாம் இது பண்ணணும் இல்லையா, சோ அதுக்காக ஒரு 2,000 தராங்க. சோ இது எல்லாமே சேர்த்து அவருடைய அந்த பே அப்படின்றது எவ்வளவு வரும் அப்படின்னா 1.66 lakhs, கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் கிட்ட வருது. பிரைம் மினிஸ்டரும் ஒரு நார்மல் சேலரிட் இண்டிவிஜுவல் தான் இல்லையா? என்னதான் ஒரு எலெக்ட் ஆகி போயிட்டு ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்ல இருந்தாலும் அவர் ஒரு சேலரிட் இண்டிவிஜுவல். சோ அவருக்கும் இந்த பிஎஃப் எல்லாம் பிடிப்பாங்க. அது இல்லாம இந்த டாக்ஸ் இருக்கு, மற்ற இந்த டிடக்ஷன்ஸ், இது எல்லாமே போகிறதுக்கு அவர் கையில ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா ஒரு 1ல இருந்து 1.25 லட்சம் கிட்ட அவருக்கு சேலரி வரும்னு பாத்துக்கோங்களேன். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 1.3 lakhs அவருக்கு வந்துட்டு ஒரு மாசத்துக்கு அவர் இன் ஹேண்ட் சேலரியா அவருக்கு கிடைக்கும். என்னங்க ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர்ன்றீங்க, அவர் மொத்த கவர்மெண்டே அவர் கீழே தான் வந்து செயல்படுது, ஆனா அவருக்கு சம்பளம் வந்துட்டு 1.5 லட்சம் தானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். சம்பளம் 1.5 லட்சம் தான், ஆனா இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன சலுகைகள் அவருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் நமக்கு தலையே சுத்தும். என்னென்ன சலுகைகள் அப்படின்னு பாக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வீடு ஒண்ணு கொடுத்துருவாங்க நியூ டெல்லியில. அதை வந்துட்டு லோக் கல்யாண் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஒரு பங்களா. சோ அந்த ஒரு வீடுடைய பரப்பளவே எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கர் கிட்ட இருக்காமா. சோ அதுலயே வந்துட்டு நிறைய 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 பில்டிங்ஸ் இருக்கும். இந்த ஸ்டாஃப் குவார்டர்ஸ்ல இருந்து எல்லாமே வந்துடும். அந்த வீட்லயே ஒரு அட்டாச்சு ஹெலிபேட் கூட இருக்காமா. ஒரு பயங்கர செக்யூரிட்டி மிகுந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் அந்த பிஎம் ஓட வீடு அப்படிங்கிறது. அதை தாண்டி அவருக்கு எப்பவுமே 24/7 வந்துட்டு இந்த SPG அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த special protection group, நீங்க பாத்திருப்பீங்க. அவர் எங்க போனாலும் வந்தாலும் ஒரு கார்ல இந்த கோட் சூட் போட்டுட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அவர் சுத்தி இருந்துகிட்டே இருப்பாங்க. தான் special protection group அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் ஆஃப் பட்ஜெட் ஒதுக்குறாங்க. சோ இந்த பாதுகாப்பை வந்துட்டு Z+ level அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம. சோ ஒரு ஒரு அபிஷியலுக்கும் ஒரு ஒரு லெவல் ஆஃப் அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு அப்படின்றத பார்த்து ஒரு ஒரு லெவல் ஆஃப் செக்யூரிட்டி இருக்கும் இல்லையா, அதுல பிரைம் மினிஸ்டருக்கு வந்து Z+ level அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மோஸ்ட் ஒரு ரொம்ப எலிட்டான ஒரு செக்யூரிட்டி லெவல் அது. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய perks என்ன அப்படின்னா, ஒரு தனி விமானமே அவருக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்களாம் அவருடைய அபிஷியல் டிராவல் பர்பஸஸ்க்காக. அது பேர் வந்துட்டு air india one அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, பிரைம் மினிஸ்டர் அவருடைய அபிஷியலா இந்த வேலைகளுக்காக எங்கெங்கெல்லாம் போறாரோ வராரோ அது எல்லாமே அங்கதான் போவாரு. மிகப்பெரிய விமானம், உள்ள வந்துட்டு பயங்கர சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். அங்க உள்ளேயே ஒரு ஆபீஸ் செட்டப் மாதிரி இருக்கும். ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால்ல இருந்து எல்லாமே அந்த ஏர்கிராஃப்டுக்கு உள்ளாரையே இருக்குமா. இது வந்துட்டு நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் ஆப்ரேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கும் அவர் ஃபேமிலிக்கும் இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எப்பவுமே இருக்கும். அதாவது எந்த விதத்துல எப்போ எந்த விதமான மெடிக்கல் எமர்ஜென்சி தேவைப்பட்டாலும் இமீடியட்டா கிடைக்கிற மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் சரி, சில ரெப்யூட்டடான பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே சரி, பிரைம் மினிஸ்டருக்கு அப்படின்னு செப்பரேட்டான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம அவங்க வீடாகட்டும், அந்த வீட்டுல இருக்கிற அந்த மெயின்டெனன்ஸ் செலவாகட்டும், அங்க வரக்கூடிய அந்த எம்ப்ளாயர்ஸ்க்கு, அங்க அவர் டிரைவர்ஸ்க்கு, இது எல்லாத்துக்குமான அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் செலவு எல்லாத்தையுமே கவர்மெண்டே பாத்துக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய இந்த வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இல்ல எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இந்த இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் போன் கனெக்ஷன்ல இருந்து இது எல்லாத்தோடைய செலவுமே வந்து கவர்மெண்டே பாத்துக்க போகுது. ஸோ இது ஒரு கிட்டத்தட்ட லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான். அதே மாதிரி இப்போ பிரைம் மினிஸ்டர்லாம் டாக்ஸ் கட்டுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரும் நம்மளை போல, இப்ப என்னையும் உங்களையும் போல அவருமே ஒரு சேலரிட் இண்டிவிஜுவல் தான். சோ இந்தியால income tax ஆக்ட் படி ஒரு ஒரு சேலரி வாங்குற இண்டிவிஜுவலுமே அவரோட டாக்ஸ் ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி டாக்ஸ் கட்டி தான் ஆகணும். சோ இப்ப பிரைம் மினிஸ்டர் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சேலரி வாங்குறாரு அப்படின்னு கணக்கு பண்ணா ஒரு மாசத்துக்கு 1.6 லேக் கிட்ட பார்த்தோம். சோ அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 19ல இருந்து 20 லேக்ஸ், ஒரு 20 லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்துட்டு அந்த நம்ம மாட்டுடைய ஹையஸ்ட் டாக்ஸ் பிராக்கெட், இந்த 30% டாக்ஸ் பிராக்கெட்ல தான் வருவாரு. சோ அவருடைய சம்பளத்துல இருந்து 30% அந்த நம்ம நியூ டாக்ஸ் ரெஜிம் படியோ இல்ல ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம் படியோ எப்படி கட்டினாலுமே ஒரு 30% அவர் வந்துட்டு டாக்ஸா கட்டுற மாதிரி இருக்கும். அது கூடவே இந்த செஸ் எல்லாம் போடுவாங்க. சோ அந்த செஸ் எல்லாம் சேர்த்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய் கிட்ட, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 2.8 லேக்ஸ் கிட்ட அவரு ஒரு வருஷம் வருஷம் income tax கட்டுற மாதிரி இருக்கும். சோ அவர் இன்கம் மேல மட்டும்தான் டாக்ஸே தவிர அவருக்கு கொடுக்கப்படுற இந்த மற்ற சலுகைகள், இந்த மற்ற perks மேலலாம் அவரு அதெல்லாம் அவருடைய அபிஷியல் டியூட்டிக்காக கொடுக்கப்படுறது. அதனால அது மேலலாம் எந்த டாக்ஸும் அவரு கட்ட வேண்டாம். ஆனா அவருடைய வீடாகட்டும், அவருடைய செக்யூரிட்டி ஆகட்டும், அந்த air india one அப்படின்ற அந்த இதுவாகட்டும், அந்த யூட்டிலிட்டிஸ், ஸ்டாஃப், இது எல்லாத்துக்குமே சேர்த்து அந்த செலவே ஒரு கோடிக்கணக்குல வந்துரும். சோ அது எதுவுமே டாக்ஸபிள் கிடையாது. அவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த 50,000 பேசிக் பேலையும் வந்து இன்னும் சில சில அலவன்சஸ் மேலேயும் மட்டும்தான் டாக்ஸ் வரப்போகுது அப்படின்றத நீங்க நோட் பண்ணணும். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர்லாம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய இந்த பென்ஷன் மற்றும் இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா எல்லா இது மாதிரி தான். இப்போ அவங்க ஆபீஸ்ல இருந்தப்போ கடைசியா எவ்வளவு சேலரி வாங்கினாங்களோ அதுல இருந்து 50% வந்துட்டு அவங்களுக்கு பென்ஷனா கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம அந்த ரெசிடென்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய மெடிக்கல் எமர்ஜென்சி ஆகட்டும், மற்றபடி அவங்களோட செக்யூரிட்டி, இது எல்லாமே வந்து ஒரு லைஃப் டைம்க்கு தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட அந்த கவர்மெண்ட் பங்களா வந்துட்டு அவர் ரிட்டையர் ஆகி ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் அவருக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 14 மெம்பர்ஸ் கொண்ட ஒரு டீம், அதாவது அவங்களோட டிரைவர்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய ஹவுஸ் கீப்பிங் ஆகட்டும், அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து ஒரு 14 மெம்பர்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்பா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எஸ்பிஜி செக்யூரிட்டி வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு இந்த எஸ்பிஜி செக்யூரிட்டி இருக்கும், எங்க போனாலும் வந்தாலுமே. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி இந்த இலவசமா விமான டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுத்துரும் கவர்மெண்ட்டே. அவருடைய டிராவல் அலவன்ஸ் மாதிரி எங்க போனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும். எல்லா எக்ஸ்பென்சஸும் எடுத்துக்க முடியாது, ஏன்னா ஒரு அபிஷியல் டியூட்டில பண்ணல. ஆனா ஒரு எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி அந்த மரியாதை நிமித்தமாக அவரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வைசராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன் பெனிஃபிட்ஸுமே வந்துட்டு ரொம்ப தாராளமா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லணும். சோ கிட்டத்தட்ட இந்த பிரைம் மினிஸ்டர் மற்றும் இந்த பிரைம் மினிஸ்டருடைய ஆபீஸ், அவருடைய செக்ரட்டரி மற்றும் அவருடைய இந்த பர்க்ஸ்க்காகவே பட்ஜெட்ல எவ்வளவு பெரிய அமௌண்ட் அலோகேட் ஆகும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி வேற எந்த ஆபீஸோட சேலரியை டீகோட் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.